Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thanjavur மாவட்டம் கும்பகோணம், கும்பகோணம் அருகில் devananchery. அசூர்லேருந்து ஜெயங்கொண்டம் போகிற வழி வருங்க devananchery. அதில் கட்ரோடில் ரெண்டாவது வயலுங்க அது. 2 ஏக்கர் 50 குழி இருக்குது. நம்ம பார்க்குற இடம் ஃபுல்லாக வருங்க. அந்த லெஃப்டில் மாமரம், அது விட்டுள்ள போர் இருக்கும். அந்த அங்கே லெஃப்டில் ஒரு மரம் தெரியுதுங்களா? அந்த மரத்துலேருந்து இந்த வரப்பு வரைக்கும், அந்த மரம் வரைக்கும் வருங்க. ரைட் சைடு உள்ள மரம் வரைக்கும். ரைட் சைடில் அந்த மரம் வரிசையாக இருக்கு பாருங்க, அதான் வரப்பில் உள்ள மரம், அது தென்னை மரம், அது வரைக்கும் வரும். மொத்தம் 2 ஏக்கர் 50 குழி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 50 குழி இருக்குது நாத்தாங்கால். அது ஃப்ரீ கரண்ட்டு போர்வெல் தான் இருக்குது. குழி 12,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தான், டைரெக்டாக பேசிக்கலாங்க ரேட்டுக்கு. 2 ஏக்கர் 50 குழி இருக்குது. ரெண்டாவது வயல் வருங்க. ஃபஸ்ட்டு வயல்லேருந்து ரெண்டாவது வயல். devananchery கடத்தர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். கும்பகோணத்துலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே வரும். 2 ஏக்கர் 50 குழி. 2 ஏக்கர் லெஃப்ட் சைடு இருக்கும், 50 குழி ஆப்போசிட்டில் இருக்கும். இது போர்வெல், இந்த போர்வெலுக்கு ஆப்போசிட்டில் 50 குழி. இந்த இடம் தாங்க 50 குழி வரும். நாத்தங்காலுக்காக உள்ள இடம். குழி 12,000 ரூபா சொல்கிறாரு. ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.